குருமார தனமும் கீர்த்தி. பிறகு வரக்கூடிய மே மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய பலன்கள் தனமும் கீர்த்தி மிகவும் சிறப்புடையதாக அமையப்போகிறது. பொருளாதார வழியில் நீங்கள் சிறப்படையப் போகிறீர்கள், புகழை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய வாக்குக்கு நல்ல மதிப்பும் சிறப்பும் மரியாதையும் உண்டாகும். தைரியங்களும் உங்களுக்கு உயரப்போகிறது. மால் அருளால், மகாவிஷ்ணுவுடைய அருளால், விஷ்ணுவை வணங்குவதால் சிறப்புகள் உண்டாகும். அதோடு மட்டுமல்ல, தேவி காப்பால் அம்பாளினுடைய அனுகிரகமும் உங்களுக்கு நிறைய போகிறது. அதாவது விஷ்ணுவுடைய கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது என்பதும் இதில் அடங்குகிறது. தேவி காப்பால் பார்வதியினுடைய பிரார்த்தனையும் பூஜையும் அம்பாளினுடைய பூஜையும் உங்களுக்கு வெற்றியை தரும். காக்க வரும் வாக்கு முதல் ஆரோக்கியத்தும் கல்வி, கல்வியால் சிறப்பு, புதிய பயிற்சி இவைகளில் வெற்றி, ஆரோக்கியத்தும் ஆரோக்கியத்தில் நல்ல சிறப்பும் மாற்றம், கனதனமும் தொழில் உயர்வும், திடீர் பண வரவுகளும், செலவின் விருத்தி, நல்ல செலவுகளும் குடும்பத்தில் ஏற்பட்டு வாக்கு நலம் செய்வழியே குழந்தைகளுக்கும் நல்ல சிறப்புகள் உண்டாகி வரங்கள் கூட நல்ல புதிய திட்டங்களும் உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் நல்லபடியாக நிறைவேறப் போகுது. வந்தடையும் கல்வி முதல் பயிற்சி தூரம், கல்விக்காக நீண்ட தூர பயணங்களையும் பயிற்சிக்காக நீண்ட தூர பயணங்களையும் நீங்கள் செல்லப்போகிறீர்கள்.